Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை திக்கற்றாய் கைவிடுவதில்லை. ஆமென். ஒருவேளை எல்லாராலும் ஒரு மாதிரி தனிமை ஃபீல் பண்றீங்களா? எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா துரோகம், ஐயோ என்னால் தாழ முடியலங்க, நான் இவர் இப்படி செய்வார் நான் நினைக்கவே இல்லைங்க, என் க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க, இவன் எப்படிங்க எனக்கு இப்படி செஞ்சான், என்னால் தாழ முடியல. சில காரியங்கள், சில துரோகங்களை நம்மளால் மன்னிக்கவே முடியாது தெரியுமா? மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என் அன்பானவர்களே, அது கர்த்தர் இடத்துல கொடுத்துருங்க, கர்த்தர் பார்த்துப்பார், நீங்கள் வச்சுக்காதீங்க. ஏன்னா கசப்பு இருக்கணும்னா அது ஒரு நாளும் முடிவே இருக்காது, அது இருந்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, அது நம்மளை வேதனைப்படுத்தும், அநேக நேரங்களில் நம்மளை கவலைக்குள்ளாக்கும். எனக்கு அன்பானவர்களே, கொஞ்சம் சின்னதாக ஏதாவது ஒன்று நடந்தாலுமே போதும், நம்ம பழைய கஷ்டங்கள், துரோகங்கள், நம்மளை அவமானப்படுத்துறதெல்லாம் அப்படி நினச்சி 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 நம்ம அப்படியே வந்து பிளாங்க் அவுட் ஆகி ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவோம், நெருக்கப்படுவோம். அதனால் இந்த கசப்பை மாத்திரம் மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க, அதை எடுத்துடுங்க, அது வேண்டாம். ஏன்னா அது கர்த்தர் பார்த்து கொள்வார். நீங்கள் சொல்லிடுங்க, ஏசப்பா எனக்கு இப்படி நடந்துச்சுப்பா, என்னால் முடியல அப்படின்னு சொல்லுங்க. ஆண்டவர் அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்வார். அவர் பார்த்துப்பார், அவர் எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிருவார். ஏன்னா நீங்கள் விசேஷித்தவர்கள, நீங்கள் ஏசப்பாவுக்கு செல்லப்பிள்ளை இல்லை. எனக்கு அன்பானவர்களே, சங்கீதம் பத்து பதினாலு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா?
அதை பார்த்திருக்கிறீரே. உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே.
பாருங்க, அதை பார்த்து இருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் நீங்க பார்த்து இருக்கிறீரே, அதை பார்த்து இருக்கிறீங்களே, எனக்கு நடந்ததெல்லாம் நீங்க பார்த்து இருக்கிறீங்களே, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, எவ்வளோ வேதனை தெரியுமா. எத்தனை நாள் தனியாக அழுது இருப்போம்ல, அந்த தனி ரூம்ல நம்ம அழுது இருப்போம்ல, என்னை இப்படி பேசிட்டாங்க, எங்கள் அம்மாவே என்னை இப்படி பேசிட்டாங்களே, எங்கள் அப்பாவே இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு நம்ம அழுது இருப்போம்ல. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் அப்படித்தான். யாருக்கிட்டையும் நிலையான அன்பு இருக்காது, யாருக்கிட்டையும் அந்த அன்பையும் எதிர்பார்க்க முடியாது. எல்லாம் சுயநலமுள்ள அன்பு, நம்ம கொடுத்தாதான் அது திருப்பி கொடுக்கும். ஆனால் அந்த இயேசுவின் அன்பு மாத்திரம் எதையும் எதிர்பார்க்காத கொடுத்த அன்புங்க.
என் வாழ்க்கையில் கூட அந்த அன்பு ஒன்று தான் நிலையாக இருக்குது. என்ன சொல்லுவோம்? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் நன்மையானவர். நமக்கு நடந்த சோகம்லாம் சொன்னோம்னா முடியவே முடியாது இல்லை. முதுகெல்லாம் அவ்வளோ காயங்கள், அவ்வளோ குத்து, பணத்தினால் ஏமாற்றி இருக்கிறாங்க, வார்த்தையினால் ஏமாற்றி இருக்கிறாங்க, எவ்வளோ துரோகங்கள். அதெல்லாம் மறந்துடுங்க. நான் மறந்துட்டேங்க. நான் கை தூக்கி சொல்லுவேன், நான் யார் மேலேயும் கசப்பு வச்சுக்கல, யாரும் நான் துரோகமாக பார்க்கல, எல்லாத்தையும் மறந்து மறந்துட்டேன், மன்னிச்சிட்டேன். கர்த்தர் தான். ஏன்னா கர்த்தர் நமக்குள்ளே இருக்கிறார்ல, அவருடைய அன்பு நமக்குள்ளே இருக்குதுல்ல, அவர் பார்த்துருக்கிறார். ஏன்னா வசனம் சொல்லுது, வாசிங்க.
நீர் பதிலளிப்பீர்.
நீர் பதில் அளிப்பீர்.
ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான்.
ஏழையானவன் தனக்கு தன்னை ஒப்புவிக்கிறானா? ஏழைனா ஒரு திராணி இல்லாதவன், எதிர்த்து நிற்க முடியாதவன், பதில் அளிக்க முடியாதவன், அப்படியே ஒண்ணுமே இல்லாதவன், ஆண்டவர் அதை அவனை அவனை தள்ளி வைக்க மாட்டாரு. வாசிங்க
திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே.
பாருங்க. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீர். அதாவது உதவி இல்லாதவர்களுக்கு ஆண்டவர் தான் சகாயர். ஆண்டவர் நமக்கு சகாயம் பண்ணுவார். யார் என்ன பேசியிருந்தாலும் கவலைப்படாதீங்க, சகாயர் உங்க கூட இருக்கிறார். யார் உங்களை வெறுத்திருந்தாலும், பெற்ற தாயும் தகப்பனும் உங்களை தள்ளி விட்டாலும், புரியுதுங்களா? உங்க பிள்ளை, உங்க சிநேகித, யாரு என்ன இருந்தாலும், நிறைய பேர் சொல்லுவாங்க தலையில எலிச்சவான்னு எழுதி வச்சிருக்குதுன்னு சொல்லுவாங்க. நான் அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன் தெரியுமா? என் தேவன் எனக்குள்ள இருக்கிறார், அவருடைய அன்பு எனக்குள்ள இருக்குது. அந்த அன்பை தான் நம்ம வெளிப்படுத்துகிறோம் இல்லையா? ஸோ உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சகாயர். ஆமென். அவர் தான் நம்ம உதவி செய்ய போறார். அதனால கவலைப்படாதீங்க. இனிமே நம்ம ஆசீர்வாதமா இருக்க போறோம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க போறாரு. அந்த ஆசீர்வாதத்தை பார்த்து நம்மளை விரோ விரோதிச்சாங்கல்ல, நம்மளை ஏளனமா பேசினாங்களே, நம்மளை ஏமாத்தினாங்களே, காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தினாங்கல்ல, எல்லாம் ஒருத்தர் ஏமாத்தினா பாருங்க, அண்ணா அண்ணன்னு சொல்லிட்டு, எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே காசு கொடுக்குறேன்ட்டு நீங்க கொடுத்துருங்கன்னா அப்புறம் நான் கொடுத்துட்றேன் உங்களுக்குன்னா, இன்னைய வரைக்கும் இல்லை. இதெல்லாம் ஆண்டவர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அவங்க எதிர்க்க நம்மளை உயர்த்தி வைப்பார். ஆமென். அவங்க எதிர்க்க நம்மளை உயர்த்தி பாருங்க, இன்னும் மேன்மை மேன்மை வைப்பாரு. இந்த உலகத்துக்கு நம்ம இழிச்ச வாங்க தான், இந்த உலகத்துக்கு நமக்கு பொழைக்க தெரியாதவங்க தான். ஆனால் இந்த உலகத்தை படைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய குணாதிசயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம உயரப்படுவோம். நம்ம உலகத்துக்கு இழிச்சவாயாக இருந்துருவோமே, இந்த உலகத்துக்கு ஏமாந்தவனாவே இருந்துட்டு போகட்டுமே.
ஆனால் கர்த்தர் நம்மளை உயர்த்தும் பொழுது இது கர்த்தருடைய கரம் நம்மளை உயர்த்துதுன்னு சொல்லி ஜனங்க பார்க்க போறாங்க. ஆமென். ஜெபம் பண்ணலாமா? நம்மளை திக்கற்ற கைவிடுவதில்லை. ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. எங்க வாழ்க்கையில் நடந்த துரோகத்தையும் அப்பா அவமானத்தையும் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் பார்த்து இருக்கிறீரப்பா. குடும்பத்தினாலும் உற்றார் உறவினாலும் தகப்பனாலும் தாயினாலும் ஆண்டவரே சகோதர சகோதரியினாலும் நண்பர்களாலும் வேலை ஸ்தலத்தில் இருக்கிறவர்களாலும் ஆண்டவரே நம்பினவர்கள் முதுகுல குத்தி ரணமாய் வச்சிருக்கிறாங்கப்பா. இதையெல்லாம் நீங்க பார்த்துருக்கிறீங்க. இந்த பிள்ளைகளை உங்களுடைய சமூகத்துல நான் கொண்டு வந்து நிறுத்துறேன். என்னையும் உங்களுடைய சமூகத்தில் ஒப்புவிக்கிறேன். கர்த்தர் இது எல்லாவற்றையும் நீர் பார்த்திருக்கிறீர். இது எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றும். காயத்தை ஆற்றுகிற தேவன் நீர் ஆண்டவரே, குணமாக்குற தேவன் நீர். திக்கற்ற பிள்ளைகளை ஆண்டவரே சகாயர் நீர் தானப்பா. சகாயத்திற்காக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நீர் செய்து எங்களை உயர்த்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.